மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பாடறிந்து ஒழுகுதல் அப்படிங்கிற பாடத்துக்கு உண்டான புத்தக வினா விடை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது குருவினா. முதலாவது குருவினாக்கு உண்டான ஆன்சர் பக்க நம்பர் தொண்ணூற்றி ஆறாம் பக்கத்தில் பாடலின் பொருள் அப்படிங்கிற பேராகிராஃபில் ரெண்டாவது லைனில் பண்பு அப்படின்னு ஆரம்பிக்க பார்த்தீங்களா, இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து முதல் குருவினாக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக ரெண்டாவது குருவினாக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறாம் பக்கத்தில் இருக்குது. புக்கில் தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் பாடலின் பொருள் அப்படின்னு நமக்கு ஹெட்டிங் இருக்கும். அதில் கீழே இருந்து மூணாவது லைன் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக சிறுவினா. சிறுவினா கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறாம் பக்கத்தில் இருக்குது. தொண்ணூற்றி ஆறாம் பக்கத்தில் இருக்கிற பாடலின் பொருள் அப்படிங்கிற பேராகிராஃப் முழுவதையும் நீங்கள் படிக்கணும். இது சிறுவினா கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக சிந்தனை வினா. சிந்தனை வினா, வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? ஏதாவது ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதணும். நான் உங்களுக்கு என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, பிற உயிர்களிடம் அன்பு காட்டுதல், பிறருக்கு கேடு நினையாமை, ஒழுக்கத்துடன் வாழுதல், மூத்தோரை மதித்தல், இறைவனை வழிபடல் அப்படிங்கிற அஞ்சு பாயிண்டையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதற்கு உண்டான ஆன்சரை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.